Dhanusu rasi வாழ்க்கையில் குறிக்கோளும் ஒரு ஃபோக்கஸும் இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் வணங் வழிபடணும் அப்படின்னு ஆதிக்கத்தையும் தைரியத்தையும் இருக்கக்கூடிய ஒரு ராசி. அரசு சம்பந்தப்பட்ட வேலை செய்யலாம், அதிகார தோரணையா இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி யோகத்தை கொடுக்க போகுது. நலிஞ்ச நோய் குணமாகுது, பல சிக்கல்ல இருந்து மீளக்கூடிய ஒரு அமைப்பு வருது, வம்பு தும்பு வழக்கிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பு வருது. கலகங்களே நிறைஞ்சிருந்த இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. குரு பகவானுடைய தன்மை வேலைக்கிழமை அன்னைக்கு அவர் வழிபடக்கூடிய ஒரு பக்குவங்களும், குருக்கு உயர்ந்த ஒரு தெய்வம் திருச்செந்தூர் முருகனும் வழிபட்டுக்கிட்டு வந்தா உன் கவலைகள் போச்சு, உன் கஷ்டம் போச்சு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்து பிரிஞ்சிருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய நேரம் உண்டு. சித்தர் ஜாதகத்துக்கு அமைப்பு உடையவங்க இந்த குரு பகவானுடைய தனுசு ராசி. பெண்ணா பிறந்தா கன்னியாஸ்திரியா இருக்க வேண்டிய ஒரு ஜாதக அமைப்பும், கணவன் மனைவிக்குள்ள இடையூறு இல்லாம இருக்கிறதுக்கு உன் குலதெய்வத்தை வேண்டு. உன் குலதெய்விக்கு மஞ்சள் தானம் கொடுங்க. பசிக்கிறவனுக்கு சோறு போட்டு இப்படி முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தா இவ்வளவு நாளா பட்ட துன்பமும் இடையூறும் மீண்டு மண்ணும் பொன்னாகும், தொட்டது விளங்கும். அப்படி ஒரு யோகமான தன்மை இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த தனுசு ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு பார்ப்போம். வாழ்க்கையில இன்பமே வரக்கூடிய அமைப்புடைய தனுசு ராசி நேயர்கள் இனிமே எப்படி இருப்பாங்க, எந்த தெய்வத்தை வழிபடணும், அவர் யோகமான நேரம் எப்போ வரும்? நல்ல சீட்டா பாத்தியா? பெண்களா பிறந்திருந்தீங்கன்னா ஒரு பெண்ணால தான் சாபமும் தொந்தரவும் வந்திருக்கும் இத்தனை வருஷம். ஒரு ஆணா இருந்தீங்கன்னா ஒரு பெண்ணால அவமானமும் அவப்பேரும் பட்டிருந்திருக்கணும். இது உங்க குடும்பத்திலேயே இடையூறுகளையும் விரிசலையும் ஏற்படுத்தி கொடுக்கும், பல சட்ட சிக்கல்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இப்ப பிறந்திருக்கிற குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்க்கையை தரத்தை உயர்த்தக்கூடியதுக்கும் உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் உண்டு. சனி பகவான் விட்டு விலகுறாரு, ஏழரை சனி முடியிற ஸ்டேஜ். இனிமே நீங்க உத்தமர் குருவை நினைச்சுக்கிட்டு உத்தமனுடைய அமைப்பு கிடைச்சு நல்லா இருக்கக்கூடிய நேரங்காலங்கள் வருது இந்த குரு பயிற்சி. முடிஞ்சா வேலைக்கிழமை வேலைக்கிழமை குரு பகவானை வழிபட்டு அவங்கவுங்க வயசுக்கேற்ற கொண்டக்கல்லைய மூக்கடலைய மாலை கெட்டி குரு பகவான் சன்னதிக்கு போட்டு விடுங்க.
குழந்தைங்களை அன்பா பண்பா ஆசையா பாசமா தட்டி கொடுத்து பண்ணுங்க, மாற்றம் ஏற்படும். இருந்தது ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு மேல இருந்தது. பல கஷ்டத்தை அடைஞ்சிருக்கிறீங்க, பல நஷ்டத்தை அடைஞ்சிருக்கிறீங்க. அவமானம், அவப்பேறு, சட்ட சிக்கல்கள்ல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் பல பொருளை இழந்திருக்கக்கூடிய நேரங்காலங்கள் இந்த குரு பகவானுடைய தனுசு ராசிக்கு உண்டு. ஆனா இந்த குரு பெயர்ச்சி சகஜ நிலைக்கு கொண்டு வந்துடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாசம் வந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இழந்ததை இனிமே அள்ளி கொடுக்கும். ஒரு கிரகம் ஒரு வீட்டுல உட்கார்ந்தோடனே பயிற்சி ஆனா மூணு மாசத்துக்கு பலன் கொடுக்காது. ஏப்ரல் மே ஜூன் மாசத்துக்கு மேலதான் பலன் கொடுக்க போகுது. உத்தமன் குருவை வழிபடுங்க, நல்லா இருப்பீங்க.